இலவசமா வீடு கட்டுறதுக்கு அரசாங்கத்திலிருந்து 3,50,000 ரூபாய் தர்றாங்க. ஆனா இலவச வீடு கட்டுறவங்களோட அக்கௌண்ட்டுக்கு ஒண்ணு 3,10,000 ரூபாய் வரும், அப்படி இல்லைன்னா அதுக்கும் கம்மியா தான் வரும். அது எதனால அப்படி கம்மியா வருது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உள்ள போய் ரொம்ப நோண்டி பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப நான் நோண்டி பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்றேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, இந்த விஷயம்லாம் மக்களுக்கு தெரிஞ்சிடவே கூடாதுடா, தெரிஞ்சா நம்மள பாடா படுத்திடுவானே அப்படின்னு நினைக்கிற மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களும் இதுல இருக்குது. அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல விரிவா தெளிவா ஆதாரத்தோடயே பாத்துடலாம். இப்ப ஃபர்ஸ்ட் இலவசமா வீடு கட்ட அரசாங்கம் கொடுக்கிற அந்த 3.5 லட்சம் ரூபாய் மேட்டர் பாத்துருவோம். இந்த 3.5 லட்சம் ரூபாய அரசாங்கம் எப்படி தருவாங்கன்னா, முதல்ல அடித்தளம், அதாவது பேஸ் மட்டம் போடுறதுக்கு 75,000 ரூபாய் தருவாங்க. அடுத்ததா லிண்டல் மட்டம், அதுக்கு ஒரு 60,000 ரூபாய் தருவாங்க. ஆக மொத்தத்துல 1,35,000 ரூபாய் ஆச்சு. அடுத்ததா காங்கிரீட் போடுறதுக்கு 1 லட்சம் ரூபாய் தருவாங்க. ஆக மொத்தம் 2,35,000 ரூபாய் ஆச்சு. அதுக்கப்புறம் வீட்டோட எல்லா வேலையும் முடிச்சு வெள்ளை கிள்ள அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 75,000 ரூபாய் தருவாங்க. ஆக மொத்தத்துல 3,10,000 ரூபாய் ஆச்சு. என்னப்பா இது, வீடு கட்டி வெள்ளையே அடிச்சு முடிச்சாச்சு. ஆனா நீங்க சொல்ற கணக்கு படி பார்த்தா எனக்கு 3,10,000 ரூபாய் தான் வருமா? ஆனா அரசாங்கம் இலவச வீடு கட்ட 3,50,000 ரூபாய் கொடுக்குது. அப்போ 40,000 ரூபாய் எனக்கு நாமமான்னு கேட்டீங்கன்னா அது நாமமா ஆகணுமா இல்ல உங்க கைக்கு வரணுமா அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்குது. அது என்னன்னா, நம்ம எல்லாரோட ஊர்லயும் குளத்தாங்கரையில ஒரு பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்தடியில ஒரு 20-30 பேர் கும்பலா சேர்ந்து பகல் நேரத்துல படுத்து கிடந்துட்டே பிஸியா வேலை பார்ப்பாங்க பாத்தீங்களா? அவங்க வேலை பார்க்கிற திட்டத்தோட பேர் தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம். அந்த திட்டத்துல வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 280 ரூபாய் சம்பளம். அந்த மாதிரி மொட்டை வெயில்ல ரொம்பவே பிஸியா மரத்துக்கடியில வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு 90 பேரை கூப்பிட்டு உங்க வீட்டை கட்டுறதுக்கு வேலை பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ 90 இன்டு 280 போட்டீங்கன்னா 25,200 ரூபாய் வரும். அதுக்கப்புறம் உங்க வீட்டோட பாத்ரூம் கட்டும் போது அதே மரத்தடியில ரொம்பவே பிஸியா வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு 10 பேரை கூப்பிட்டு வேலை பார்த்துக்கலாம். அப்போ 10 இன்டு 280 போட்டீங்கன்னா 2800 ரூபாய் ஆச்சு. ஆக மொத்தத்துல இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 28,000 ரூபாய் கணக்குல வந்துரும். இப்போ இந்த 28,000 நம்ம முன்னாடியே கணக்கு போட்டு வச்சிருந்த அந்த 3,10,000 ரூபாய் கூட கூட்டினீங்கன்னா மொத்தம் 3,38,000 ரூபாய் வரும். மிச்சம் இருக்கிற 12,000 அரசாங்கம் எப்படி தருவாங்கன்னா, இதுக்கு தூய்மை பாரத இந்தியா ஊரகம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின் கீழ் உங்க வீட்டுக்கு பாத்ரூம் கட்டுறதுக்கு ஒரு 12,000 ரூபாய் தருவாங்க. ஆக மொத்தத்துல 3,50,000 ரூபாய் உங்க கைக்கு இப்படித்தான் வரும். இதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு, இந்த மாதிரி இலவச வீடு கட்டினவங்கல்ல எத்தனை பேர் அந்த 40,000 ரூபாய் வாங்கியிருக்கீங்க? யாராவது வாங்கிருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம முன்னாடி கணக்கு போட்டு வச்சிருந்த அந்த 3,10,000 முழுசா உங்க அக்கௌண்ட்டுக்கு வராது, கம்மியா தான் வரும். அது எதுக்காகனா, நாம வீடு கட்டும் போது சிமெண்டும் காங்கிரீட் போடுறதுக்கான கம்பியும் அரசாங்கம் கொடுத்துருந்துச்சுன்னா அதுக்கு எவ்வளவு ரூபாய் செலவாச்சோ அந்த அமௌண்டையும் அரசாங்கம் பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு தரும். இப்போ நாம முன்னாடி சொன்ன அந்த சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படிங்கறத பாத்துடலாம். இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் 3 விஷயம் இருக்குது. அதுல முதல் விஷயம் என்னன்னா, இந்த இலவச வீடு கட்டுற திட்டத்தை நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் எதுக்காக கொண்டு வந்திருக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற யாரும் குடிசை வீட்டுல வாழக்கூடாது அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்துக்காகத்தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு குடிசை வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. நான் வாழ்ந்துட்டு இருக்கிற குடிசை வீட்டை தான் அரசாங்கம் இலவசமா காங்கிரீட் வீடா மாத்தி தர போகுது. எப்படியும் அந்த காங்கிரீட் வீடை கட்டி முடிக்க குறைஞ்சது 3 மாசமாவது ஆகும். அந்த 3 மாசம் குடிசை வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்தேன்னா எங்க போய் வாழுவேன்? இது ஒரு நல்ல கேள்வி தானே. இதுக்கும் அந்த ஜியோல ஒரு பதில் இருக்குது. அது என்னன்னா, என்னோட வீட்டு கட்டுமான பணி முடிகிற வரைக்கும் கிராம ஊராட்சி இருக்குல்ல, அதாவது நம்ம பஞ்சாயத்து, அவங்க என்னோட குடும்பம் தங்குறதுக்கு மாற்று தங்குமிடத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுமா? இதை நான் சொல்லலப்பா, அந்த ஜியோல தான் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது பஞ்சாயத்து மாற்று தங்குமிடம் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து ரெண்டாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அரசாங்கம் இலவசமா கட்டி கொடுக்கக்கூடிய வீடு 360 சதுரடி இருக்கணும். இதுதான் ரூல்ஸ். இப்போ உதாரணத்துக்கு உங்ககிட்ட 360 சதுரடி கொண்ட வீட்டை கட்ட இடமே இல்லைன்னா வர்ற ஆபீசர் உங்க இடத்த பார்த்துட்டு, எப்பா 360 சதுரடி இடம் இருந்தாதான்ப்பா வீட்டை கட்ட முடியும், உன்கிட்ட இருக்கதே 200 சதுரடி தான், அதுல எல்லாம் கட்ட முடியாதுப்பா அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இதுக்கும் ஒரு ஆப்ஷன் அரசாங்கம் கொடுத்திருக்குது. அது என்னன்னா, உங்ககிட்ட 360 சதுரடி வீடு கட்ட இடம் இல்லாம வெறும் 200 சதுரடி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தரை தளத்துல 200 அடிக்கும், முதல் தளத்துல 120 அடிக்கும், அவங்க கட்டி கொடுக்கலாம். அதுக்கு ரூல்ஸ் இருக்கு. அடுத்து மூணாவது சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படிங்கறத இப்போ ஸ்கிரீன்ல போறத நீங்களே பாருங்க. இதுல போட்டிருக்கிறத வாசிக்கும் போது உண்மையிலேயே சூப்பரா இருக்குது. ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு யார் பணம் தருவா அப்படிங்கறத இந்த ஜியோல போடல.